மாவட்ட அளவில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் மாணவியின் பயிற்சி உரை முதல் பரிசு பெற்றார்.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். காலத்தை வென்று கலைஞனாக பார் போற்றும் படைப்பாளியாக தமிழ் இன காவலராக விளங்கிய முத்தமிழறிஞர் கலைஞரை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகிறேன். வசனங்களால் வாய் சுழற்சி வார்த்தை வித்தகர் என்னும் புகழுக்கு சொந்தக்காரர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழ் திரைப்பட உலகில் முத்தமிழறிஞர் கலைஞரின் எழுதுகோள் என்ன செய்தது தெரியுமா? திராவிட கொள்கைகளையும் பகுத்தறிவு கருத்துக்களையும் வலிமையாக பிரச்சாரம் செய்தது அந்த எழுதுகோள். சரித்திர படங்கள் தொடங்கி சமூக படங்கள் வரை சாதித்தது ஏராளம். சரித்திர படங்களான ராஜகுமாரி, மந்திரி குமாரி, அபிமன்யு போன்ற திரைப்படத்தில் சரித்திர தமிழில் புகுந்து விளையாடிய இவரது எழுதுகோள் பராசக்தியின் சாட்டியாய் மாறி சமூக அவலங்களை தட்டி கேட்டது. இருவர் உள்ளம், பாசமலர்கள், பாடாத நெறிகள் போன்ற அழகிய குடும்ப படங்களின் வசனங்களும் இவ்எழுதுகோலே படைத்தது. சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை, திராவிட கொள்கைகள் உள்ளிட்டவைதான் கலைஞரின் திரைக்கதை வசனத்தின் சாரம்சமாக இருந்தது. அதுவே அவரை ஏழை எளிய மக்களின் நாயகனாகவும் கொண்டு சேர்த்தது. எண்ணியதை செய்து முடிக்கும் திண்ணீராக விளங்கினார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். பேச்சாற்றலும் எழுத்தாற்றலும் கொண்டவர் கலைஞர். ஒரு நாடகம் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு சமம் என்பார் பெரியார். அதனை மெய்ப்பித்தது போலவே கலைஞரின் நாடகங்கள் அமைந்திருந்தன. 15 வயதில் எழுதிய பழனியப்பன் என்ற நாடகமே கலைஞரின் முதல் நாடகமாகும். அதன் பின்னர் நச்சுக்கோப்பை என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் திராவிட மேடைகளில் பேசப்பட்டது. கலைஞர் தனது இடையறாத அரசு பணியின் மத்தியிலும் எழுத்து பணியை தொடர்ந்தார். 10 நாவல்கள், 24 நாடகங்கள், 4 வரலாற்று புனைவுகள், 9 கவிதை நூல்கள், 39 சிறுகதைகள், தன் வரலாறு என ஏராளமான நூல்களை எழுதியுள்ளார். அது மட்டுமல்லாமல் தனது தொண்டர்களுக்கு உடன்பிறப்பே என்ற தலைப்பில் 7000த்திற்கும் மேற்பட்ட மடல்களை எழுதியுள்ளார். 75 திரைப்படங்களில் பணியாற்றியிருக்கிறார். புராணங்கள், இலக்கியங்கள் என பழங்கால கதைகளை மீண்டும் மீண்டும் படமாக எடுத்துக்கொண்டிருந்த காலகட்டத்தில் சமூக கருத்துக்கள் அடங்கிய படங்களை வழங்கி திரைத்துறையின் மூலமும் சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என நிரூபித்து காட்டியவர் கலைஞர் அவர்கள். தமிழ் திரையுலகத்தையே புரட்டி போட்டது கலைஞரின் எழுதுகோள். பல புதுமைகளையும் புரட்சிகளையும் புகுத்தியவர் கலைஞர். வித்தியாசமான கோணம், ஆழ்ந்த சிந்தனை, அதிகார வர்க்கத்தின் மமதை, ஏழை எளிய மக்கள் படும் பாடு என எல்லாவற்றையும் தனது தமிழ் புலமையாலும் வீரியமிக்க வசனத்தாலும் உலகத்திற்கு அம்பலப்படுத்தியவர் கலைஞர். கலைஞர் எழுதிய தூக்குமேடை என்ற நாடகத்தை பார்த்துவிட்டு எம்.ஆர். ராதா அவர்கள் கலைஞர் என அடைமொழி வழங்கினார். 1947 தொடங்கி 2011 வெளியானது வரை கிட்டத்தட்ட 64 வருடங்கள் திரைத்துறையில் பணியாற்றி இருக்கிறார். 1950 வெளியான மருதநாட்டு இளவரசி என்ற படத்தில் வரும் வசனம் இன்று 2024க்கும் பொருந்துவதாகவே அமைந்துள்ளது. மருதநாட்டு கோட்டைக்கு மேலே குறிஞ்சி நாட்டு கொடி பறக்கிறது, அதோடு மருதநாட்டு மானமும் சேர்ந்து பறக்கிறது என்ற அடிகள் நம் நாடு, நம் மொழி, நம் இனம் என்ற நமக்கு இல்லை என்றால் நமக்கும் இதே நிலைமைதான் என்பதை அழகாக கூறியிருப்பார். கலைஞரின் நெஞ்சுக்கு நெருக்கமான திரைக்கதை பூம்புகார் திரைக்கதை. தன் கணவனை கொலை செய்ய ஆணையிட்ட அரசரை கண்ணெதிர் கூனி குறுக செய்யும் காட்சிகள் காலத்தால் அழியாதவைதானே. யார் கள்வர்? என் கணவர் கள்வரா? அவரை கள்வன் என்று சொன்ன இவ்வவையோரை கள்வர். நல்லான் வகுத்ததா நீதி, இந்த வல்லான் வகுத்ததே நீதி. இது கோபுரந்தேவியின் சிலம்பு இல்லை, கோவலன் தேவியின் சிலம்பு. நீதி தவறிய பாண்டிய நெடுஞ்செழியனே, உனக்கு செங்கோல்கள் எதற்கு, வெண்குற்ற கொடை எதற்கு என்ற வசனங்கள் நம்மை மெய் சிலிர்க்க செய்யும் என்று சொன்னால் அதை மறுப்பதற்கு ஒன்றுமில்லை. 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற அகில இந்திய திரைப்பட தொழிலாளர்கள் மாநாட்டில் உலக கலை படைப்பாளி என்ற விருது கலைஞர் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. கதை, வசனம் மட்டுமல்லாமல் பாடல்கள் மூலமும் சிந்தனையை செதுக்கினார். பூம்புகார் படத்தில் வரும் பாடல் வாழ்க்கை என்கிற ஓடம். அது பாடல் அல்ல பாடம், அது பாடல் அல்ல பாடம். பராசக்தி மூலம் பட்டு தொட்டி எங்கும் பகுத்தறிவை வளர்த்தவர் கலைஞர். கலைஞரின் எழுதுகோல் செங்கோலை விட உயர்ந்தது. பெரியாரின் கருத்துக்களையும் அண்ணாவின் கருத்துக்களையும் புறக்கணித்தோர் கலைஞரின் எழுதுகோலை கண்டு நடுங்கினர். இவ்வாறு கலைஞர் தனது எழுதுகோளால் பல புதுமைகளையும் புரட்சிகளையும் புகுத்தினார். துணிந்தவனுக்கு துக்கமில்லை, துணிவில்லாதவனுக்கு தூக்கமில்லை. புத்தகத்தை உலகத்தில் படைத்தால் அறிவு சிலிர்க்கும், உலகத்தையே புத்தகமாக படைத்தால் அனுபவம் தழைக்கும் என்ற முத்தான முத்தமிழறிஞரின் வார்த்தைகளை கூறி, தமிழ் இருக்கும் வரை அவர் புகழ் இருக்கும், தமிழன் இருக்கும் வரை அவர் பெயர் நிலைக்கும், அழிக்க நினைப்போர் ஆற்று நீர் வரை அழியாத உம் புகழ் என்றும் வாழிவே என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.